தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பீகாரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்தல் களம் தற்பொழுதே சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. நிதிஷ்குமார் மறுபடியும் பாஜகவோடு அணி சேருகிறார். இதுவரை ஐந்து முறை நிதிஷ்குமார் அணி மாறியிருக்கிறார். ஏழாவது முறையாக மீண்டும் முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்க உள்ளார். இந்த நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில அந்த காங்கிரஸோட இருபத்தி எட்டு கட்சிகள் சேர்ந்த மெகா கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த கூட்டணியில மிகவும் முக்கியமான பங்காற்றியவர். இப்படி ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு ஐடியா கொடுத்ததே நிதிஷ்குமார் தான் அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து காங்கிரஸ் தரப்புலயே சொல்றாங்க. அப்படி இந்த இந்தி கூட்டணியில மிகவும் பக்கபலமாக ஒரு ஆலமரம் போல இருந்த இந்த நிதிஷ்குமார் திடீரென பாஜகவின் பக்கம் செல்வதற்கான பின்னணி காரணம் என்ன? பீகார் அரசியலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இதை பற்றி தான் தெளிவா இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன சம்பவம், இந்த அணி மாறுறது வந்து எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே ஆரம்பிச்சிருச்சு. நிதிஷ்குமார் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இது வரைக்கும் ஐந்து முறை மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கடந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்தது. சோ இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த அந்த சட்டமன்ற தேர்தல்ல மொத்த சீட்டு பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணுங்க. அதுல வெற்றி பெறுவதற்கு தேவையான சீட் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா நூற்றி இருபத்தி இரண்டு இடங்கள். ஆனா ராஷ்டிரிய ஜனதா தளம் எழுபத்தி ஐந்து இடங்களையும் பாஜக எழுபத்தி நான்கு இடங்களையும் பிடித்தது. அதனால மெஜாரிட்டி ரெண்டு கட்சிக்குமே கிடைக்கல. இப்போ மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த ஐக்கிய ஜனதா தளம், இதுதான் வந்து நிதிஷ்குமாரோட கட்சி. இவர் வந்து நாற்பத்தி மூன்று இடங்களை பிடித்திருந்தார். இப்போ இந்த நிதிஷ்குமார் யாருடைய பக்கம் செல்கிறாரோ அவங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் நடக்கும். நிதிஷ்குமார் வந்து பிஜேபி பக்கம் போனாருன்னா பிஜேபியும் ஐக்கிய ஜனதா தளமும் இணைந்து பீகார்ல ஆட்சி அமைப்பாங்க. இல்ல ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட போனாங்க அப்படின்னா ராஷ்டிரிய ஜனதா தளம், நிதிஷ்குமார், காங்கிரஸ், இன்னும் பிற கட்சிகள் இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு இவங்களுடைய கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நடக்கும். இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த தேர்தல் முடிஞ்சதும் என்ன முடிவு பண்றாரு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னா பிஜேபியோடு கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கிறாங்க. சோ பாஜகவும் நிதிஷ்குமாரும் ஒன்றும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பாஜகவோடு கருத்து வேறுபாடு நிதிஷ்குமாருக்கு ஏற்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல கூட்டணி முறிந்தது. கூட்டணி முறிந்து நிதிஷ்குமார் என்ன பண்றாரு, ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடு கூட்டணி வைத்து, ஏன்னா ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கிட்ட எழுபத்தஞ்சு இடங்கள் இருக்கு, அவங்களோட கூட்டணி வச்சு பிளஸ் காங்கிரஸும் சேர்த்துக்கிறாங்க, இன்னும் பிற பிற இடதுசாரிகளையும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ராஷ்டிரிய ஜனதா தளம், நிதிஷ்குமார், காங்கிரஸ் இவங்க தலைமையிலான ஒரு மெகா கூட்டணி பீகார்ல உருவாக்கி அதுலயும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர்.
பாஜக கூட்டணியில முதல்ல இருக்கும்போதும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். இப்போ இந்த ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் இவங்களோட கூட்டணியிலையும் வந்து நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். ஏன்னா அந்த நாற்பத்தி மூன்று இடங்கள் மெஜாரிட்டிக்கு தேவையான இடங்கள் யாரிடம் இருக்கிறது அப்படின்னா நிதிஷ்குமார் கிட்ட இருக்கு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு மாநிலமாக இருக்கட்டும் அல்லது மாநிலே வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ஒரு மாநிலத்துல வந்து இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கு அப்படின்னா மூன்றாவதாக ஒரு பெரிய கட்சி இருக்கு அப்படின்னா அந்த மூன்றாவது பெரிய கட்சிக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நல்லா பாத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் போய்க்கலாம், இங்கேயும் போய் கொஞ்ச நாள் சம்பாரிச்சுக்கலாம், இங்கேயும் போய் கொஞ்ச நாள் சம்பாரிச்சுக்கலாம். இப்ப அந்த கேமை தான் வந்து நிதிஷ்குமார் ஆடிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மறுபடியும் நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தான் வந்து என்ன பண்றாங்க, நிதிஷ்குமார் வந்து இந்த காங்கிரஸோட சேர்ந்த பிறகு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கணும் பாஜகவிற்கு எதிராக அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் தான் ஐடியாவே கொடுக்குறாரு காங்கிரஸ்க்கு. சோ அந்த ஐடியாவில எல்லாரும் கலந்து பேசி இருபத்தி எட்டு கட்சிகள், இந்தியா முழுக்க இருபத்தி எட்டு கட்சிகள் இணைந்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குறாங்க. இந்த மெகா கூட்டணிக்கு தான் வந்து இந்தியா என்று பெயர் வைக்கிறார்கள். இந்த மெகா கூட்டணி உருவாகுது. அந்த கூட்டணி வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கூட்டணி வந்து பாஜகவை வீழ்த்தும், நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்தும், நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த இமேஜை வந்து காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எப்பா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா, எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்காங்க, இந்த முறை வந்து பிஜேபியால ஒண்ணுமே பண்ண முடியாது, சோ எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து பாஜகவை வீழ்த்த போகிறார்கள் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க நடந்ததே வேற. என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ளேயே வந்து இந்த பதவி சண்டை, வெற்றி பெற்றால் யாரு பிரதமர் அப்படிங்கிற அந்த பதவி சண்டை தான். இது சம்பந்தமா நம்ம நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கிறோம். மம்தா பானர்ஜி இப்போ வந்து தனித்து போட்டி அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே பிரதமர் பதவியை வந்து பகிர்ந்தளிக்கணும் மம்தா பானர்ஜி பானர்ஜி வந்து சொன்னாங்க. அவங்க சொன்னதை வந்து காங்கிரஸ் ஏற்க மறுத்தது. அதன் காரணமாக தான் அவங்க தனித்து போட்டி அப்படின்னு ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. சோ இதே மாதிரியான ஒரு கோரிக்கையை நிதிஷ்குமாரும் காங்கிரஸ் கிட்ட வச்சிருந்தாரு அப்படிங்கிறதையும் நாம சொல்லியிருந்தோம். சோ நிதிஷ்குமாரும் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வந்து நம்ம கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா பிரதமர் பதவியை பகிர்ந்தளிக்கணும், எனக்கு வந்து பிரதமர் பதவி வேணும் அப்படின்னு நிதிஷ்குமார் வந்து சொல்றாரு. நான் தானே இந்த மெகா கூட்டணிக்கு ஐடியாவே கொடுத்தேன், நான் வந்து பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இதற்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ள ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, நிதிஷ்குமாரை நாம பிரதமராக ஆக்கலாம், பிரதமர் வேட்பாளருக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்ல, இன்னொரு தரப்பு வந்து இல்ல இல்ல இவர் வந்து செட் ஆக மாட்டாரு அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்ல, இதனால இந்த விஷயத்த ராகுல் காந்தி என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, ராகுல் காந்தியோ அல்லது காங்கிரஸ் தலைமை அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, மம்தா பானர்ஜி கிட்ட போய் நம்ம முதல்ல கேட்போம், நிதிஷ்குமார பிரதமர் வேட்பாளரா நிக்க வைக்கலாமா அப்படின்னு மம்தா பானர்ஜி கிட்ட கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு காங்கிரஸ் தலைமை சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் தலைமைக்கு என்ன விருப்பம் அப்படின்னா, நம்ம கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா வழக்கம் போல இந்த திமுக எப்படி பல கூட்டணி கட்சிகளோட ஆட்சி அமைச்சிட்டு அவங்க குடும்பம் குடும்பம் மட்டும்தான் ஆளுவாங்க, அதே மாதிரிதான் காங்கிரசும் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து கொண்டு ஆட்சி அமைத்து விட்டு காங்கிரஸ் குடும்பம் மட்டும்தான் இந்தியாவை ஆளும். சோ திமுகவும் காங்கிரசும் ஒரே மாதிரி தான். இங்க தமிழ்நாட்டுல திமுக என்ன பண்ணுதோ அதை தான் இந்தியாவுல காங்கிரசும் செய்கிறது. இப்ப காங்கிரஸ் மனசுல கூட்டணி வச்சு முதல்ல ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாம் பணத்தையும் எம்பி சீட்டையும் கொடுத்து இவங்களை அப்படியே கழிச்சு விட்டுட்டு நம்ம வந்து நம்ம குடும்பம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் புடிச்சிக்கலாம் அப்படிங்கிறது காங்கிரஸோட கணக்கு. இது வந்து நிதிஷ்குமாருக்கும் தெரியாமலாம் இல்ல, தெரியும். இப்போ ரீசெண்டா மம்தா பானர்ஜி அவர்கள் தனித்து போட்டின்னு அறிவிச்சாங்க இல்லையா, இது தெரிஞ்ச உடனே நிதிஷ்குமாரும் உஷாராயிட்டாரு. தொடர்ந்து காங்கிரஸ் கிட்ட கேட்டு பார்த்திருக்காரு, காங்கிரஸ் கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. அது மட்டும் இல்லாம நிதிஷ்குமாருக்கு கொக்கி போடுற மாதிரியே பீகாரோட முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாகூர் என்பவருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படும் என்று பாஜக அந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. உடனடியாக இதை சாக்கா வச்சு பாஜகவை பாராட்டி பேசினாரு நிதிஷ்குமார். ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கர்பூரி தாக்கூர் இருக்கார் இல்லையா, இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்த உடனே நிதிஷ்குமார் வந்து பிஜேபி பிஜேபி பக்கம் சாஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த பிரதமர் பதவி இந்த ஒரு சண்டையில தான் வந்து நிதிஷ்குமார் தற்பொழுது கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்கிறாரு. இப்ப நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில மறுபடியும் உள்ள வராரு. இப்ப வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அமித்ஷா அவர்களோடு இன்று இரவு வந்து சந்திக்கிறாங்க. பேச்சுவார்த்தை நிச்சயமா துவங்கும். அது மட்டும் இல்லாம பீகார் சட்டசபையை கலைப்பதற்கான நடவடிக்கைகளில் நிதிஷ்குமார் இறங்கி இருக்கிறார். சட்டசபை முழுவதுமாக கலைத்து விட்டு புதிதாக ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும், பிஜேபியோடு சேர்ந்து புதிதாக பீகாரில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப முடிவு பண்ணிருக்காங்க. ஆளுநரையும் சந்திச்சு பேசிட்டாங்க. சோ விரைவில் ஒரு சில நாட்களில் பீகாரில் ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அப்படி ஆட்சி மாற்றம் மறுபடியும் பாஜகவோடு இணைந்து இப்ப பாஜக அதுக்கப்புறம் ஐக்கிய ஜனதா தளம் இவங்க கூட்டணி ஆட்சி வந்தாலும் இதுலயும் முதலமைச்சராக நிதிஷ்குமார் தான் இருப்பார். இதுல பாஜக வந்து என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா, துணை முதலமைச்சராக இரண்டு பேர் இருக்க வேண்டும், அந்த இரண்டு பேரும் பாஜகவை சேர்ந்த நபர்களாக இருக்க வேண்டும் என்று பிஜேபி வந்து என்ன பண்றாங்க, நிதிஷ்குமாருக்கு சொல்றாங்க. நீங்க முதலமைச்சரா இருங்க, ஆனா துணை முதலமைச்சராக பாஜகவை சேர்ந்த இரண்டு துணை முதலமைச்சர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. நிதிஷ்குமார் அதை ஏற்றுக்கொண்டு விட்டார். விரைவில் பீகாரில் சட்டசபை கலைக்கப்படும். பாஜக ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணி என்பது மறுபடியும் உருவாகி ஒரு புதிய அரசு உருவாகும். இதனால கடுப்பாகி போன இந்த இந்தி கூட்டணி ஒரு பக்கம் தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்திருக்க, ராஷ்டிரிய ஜனதா தளம் அவங்க தலைமை என்ன அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா, நிதிஷ்குமார் முதுகில் குத்தி விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை வந்து பிஜேபியில இருந்து வெளியே வந்து இந்தி கூட்டணிக்கு உள்ள, அதாவது காங்கிரஸோட உள்ள வந்து நிதிஷ்குமார் வரும்பொழுது பாஜக என்ன சொன்னாங்க, நிதிஷ்குமார் முதுகில் குத்தி விட்டார்னாங்க. சோ அரசியல் அரசியல்ல வந்து எல்லாரும் பேசுறதுதான்.
இப்போ நிதிஷ்குமார் இறுதியாக பிஜேபி பக்கம் வந்துட்டாரு. சோ நிதிஷ்குமார் பிஜேபி பக்கம் வந்ததுக்கு வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டே பாயிண்ட் தாங்க, சரிங்களா? அந்த பாரத ரத்னா விருது கொடுத்ததெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட் கிடையாது. நிதிஷ்குமாரோட மனசை மாத்தினது ரெண்டு பாயிண்ட். ஒன்னு வந்து காங்கிரஸோட அந்த பிரதமர் பதவிக்கான அந்த போட்டி, அந்த சண்டை, அது வந்து ஒண்ணு, காங்கிரஸ் வேணாம் நம்ம பிஜேபி பக்கம் போயிடலான்னு. சோ ரெண்டாவது என்ன அப்படின்னா, ராமர் கோவில் திறந்தது. ராமர் கோவில் திறந்தது பீகார்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பிஜேபியின் பக்கம் வட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய, வட இந்தியா மட்டும் இல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ கன்னியாகுமரி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ராமர் கோவில் விவகாரம் என்பது இந்துக்கள் மனசுல ஒரு புதிய புத்துணர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த ராமர் கோவில திறந்துட்டாரே நரேந்திர மோடி அவர்கள், ஐநூத்தி ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்துட்டாரு, இந்துக்களினுடைய கனவை நனவாக்கி விட்டார் என்று நிதிஷ்குமாரும் நினைச்சிருப்பார். அவர் மனசு மாறி இருக்கு. ஏன்னா வீட்டுல வந்து அது சம்பந்தமா பேசியிருக்காங்க. நிதிஷ்குமார் அவர்கள் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட, பரவாயில்ல பகவான் ராமருக்கு வந்து நரேந்திர மோடி அவர்கள் கோவில்லாம் கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்லயும் வந்து ராம பக்தர்கள் தான். என்னதான் வந்து வட இந்தியாவுல இந்துக்கள் வந்து வேற வேற கட்சியில இருந்தாலுமே அந்த கடவுள் நம்பிக்கையில எல்லாரும் தெளிவா இருப்பாங்க. சோ ராமருக்கு கோவில் கட்டியது என்பது நிதிஷ்குமார் அவர்களின் மனதை மாற்றியது. இரண்டு சம்பவங்கள், இந்த ரெண்டு சம்பவங்கள் தான் நிதிஷ்குமார் அவரோட மனசை மாத்தி இந்தி கூட்டணியிலிருந்து வெளியேறி தற்பொழுது பாஜக கூட்டணியில் நிதிஷ்குமார் வந்திருக்கிறார். சோ இதுதான் விஷயம், மற்றபடி வேற ஒன்னும் இல்ல. இப்போ நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணிக்கு வந்துட்டாரு. விரைவில் ஆட்சி மாற்றம் என்பது பீகாரில் நடைபெறும்.